சூரியன் கேது இணைந்தால் என்ன செய்வது அப்படின்னா, நீங்கள் சிம்பிள் தான், ஒன்றும் பெரிய விஷயமா இல்லைங்க. சூரியனுக்கான உணவு பரிகாரம் ரொம்ப சிம்பிள் தான், நாம் எடுக்கிற விதத்தில் தான் இருக்குது. அப்போது சூரியனுக்கான உணவு என்னங்க? கோதுமை சம்பந்தமான உணவுகள். கேதுவோட சேர்ந்துருச்சு. அப்போ நம்ம அந்த உணவை என்ன பண்ணணும்? தானம் கொடுக்கணும். எப்போ கொடுக்கணும்? ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட நேரத்தில் கொடுக்கணும். சூரியன்னா கோதுமை உணவு, கேதுனா யமகண்ட நேரம். அப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் யமகண்ட நேரத்தில் என்ன பண்ணுங்க, கோதுமை உணவு கொடுக்கணும். இதில் அடுத்த சூட்சம் இங்கே தான் இருக்குது, யாருக்கு கொடுக்கறது? அடுத்த கேள்வி இருக்குது இல்லைங்களா, இதை யாருக்கு செய்வதுங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அப்போ மேஷ லக்னத்துக்கு 5ஆம் இடம் தான் உங்களுக்கு சூரியன். அப்போ 5ஆம் இடம்னா என்ன, எதை குறிக்கும்? குழந்தைகளை குறிக்கும், முதியோர்களை குறிக்கும். ஓகேங்களா? குழந்தைகள் முதியோர்களை குறிக்கக்கூடிய பாவகம் எத்தனாம் பாவகம்? 5ஆம் பாவகம். ஏன்னா அதில் பாட்டன்மார்னு வருது இல்லையா, அதில் சூச்சமே இருக்குல்ல, பாட்டன்மாரா இல்லைங்களா? சார் சிம்பிளாக யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு குழந்தை எத்தனாம் பாவம்?